ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம இப்போ வந்து பேசிக்லாம் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் ஸ்டிச்சிங் சொல்லி கொடுக்கல. ஸோ பேசிக்கில் நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்க்க போகிறது பேப்பர் கட்டிங். இப்போ அது நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். பேப்பர் கட்டிங்கில் எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறது, ப்ளவுஸ்லேருந்து கை, பேக் நெக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன், டாட் வரைக்குமே. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மிஷின் எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம அந்த ப்ளவுஸில் எப்படி கொக்கி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ளவுஸை வந்துட்டு நம்ம கரெக்டான அளவில் வச்சுக்கலாம். சரிங்களா? இது என்னோடய பழைய ப்ளவுஸு. வயசானவங்களாம் தைப்பாங்களே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கற்றுக்கிட்ட ப்ளவுஸ். ஓகேங்களா? அப்படி கூட சொல்லிக்கலாம். நம்ம இப்போ இதில் எப்படி கொக்கி வைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பக்கம் கொக்கி வைக்கிற பக்கம், சரிங்களா? இது ஐ வைப்போம் இல்லையா, அந்த பக்கம். இப்போ இது ரெண்டையுமே நம்ம சமமாக வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் சுருக்கம் இருக்கக்கூடாது. சுருக்கம் இருந்துச்சுன்னா நம்ம டாட் வந்து மாறிடும். ஓகேங்களா? இப்போ டேப் எடுத்துட்டு அந்த ஃபஸ்ட்டு டாட் இருக்கு இல்லைங்களா, ஃபஸ்ட்டு கொக்கி எப்படி வைக்கிறது, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இதிலேருந்து கரெக்டாக அந்த கார்னரில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொக்கி. ஓகேங்களா? அந்த கொக்கி எப்பவும் போல் ஃபஸ்ட்லேருந்து அளக்கலாம் வேண்டாம், ஏன்னா அதை ஃபஸ்ட்டு பாயிண்ட். அங்கேருந்து ஒரு இன்ச்சில் ஒரு கொக்கி, ஒரு ஐ, அதுக்கு நேராக. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு கொக்கி, இன்னொரு ஐ, அப்படி ஒவ்வொரு இன்ச்சுக்காக ஒரு டாட் வச்சுக்கோங்க, ஒரு கொக்கியும் வச்சுக்கோங்க. இப்போ கடைசிக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு ஜாஸ்தியாக தான் இருக்கும், ஒரு 1/4 இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த இடத்துல இருந்து ஐ நம்ம வைப்போம் இல்லையா, ஐக்கு பக்கத்தில் ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா தான் விட்டு இன்னொரு ஐ வைக்க போகிறோம். ஏன்னா அந்த கப்பு வந்து எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும், ஆனால் இடுப்பு வந்து லூஸாக தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறது, கப்பும் கரெக்டாக இருக்கணும், இடுப்பும் கரெக்டாக இருக்கணும். அப்படின்னா ஐ கொஞ்சம் ஒரு இன்ச்சு தள்ளி வச்சாதான் நம்ம அதை ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், கொஞ்சம் டைட்டாக கொடுக்கும். கை தூக்கும் போதும் நம்மளுக்கு அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ இந்த பக்கம் நம்ம கொக்கி வைக்க போகிறோம். கொக்கி வைக்க பக்கம் போகிறோம் வந்து நல்லா மார்க் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு தான் சேம் நம்ம வச்ச அதே தான். ஓகேங்களா? ஸோ சாக்ஸ் எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒயிட் கலர் சாக்ஸில் மார்க் பண்ணிவிட்டு நூல் வந்து பிளாக்ல கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன ப்ளவுஸோ அந்த வந்து அதே கலரில் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டாக போட்டுக்கோங்க. நூலை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கட் பண்ணிவிட்டு ரெண்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஊசி எடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பேசிக் தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சரிங்களா? ரெண்டாக போடும்போது நமக்கு கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். ரெண்டாக போட்டு நம்ம நாலாக தான் மடிக்க போகிறோம், அதனால நல்லாவே திக்னஸாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம லாங்காக எடுத்து எனக்கு தேவையான அளவு எடுத்துட்டேன். எடுத்து அதை நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம்.
ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ அதை எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு ஊக்கு பக்கெட் எடுத்து ஊக்கு எடுத்துக்கலாம். அதுக்கு எத்தனை ஊக்கு 5 6 ஊக்கு வைக்கலாம் தாராளமாக. 5 6 ரொம்ப கேப் தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க 6 தாராளமாக வச்சுக்கலாம். சரிங்களா? பேக் நெக் வைக்கிறவங்க 6 வச்சுக்கோங்க. ஏன்னா பேக் நெக் வந்துட்டு கொஞ்சம் பின்னாடி தெரியிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஜாயினில் ஆரம்பிக்கலாம். நான் ஒன்று சொல்லித்தரேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் மற்றதெல்லாம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹோல்ஸ் பாருங்கள். ஹோல்ஸ்க்கு நடுவில் ஒன்று கீழே ப்ளவுஸ்லேருந்து ஹோல்ஸ்க்கு நடுவில் இருந்து எடுக்கணும். சரிங்களா? எடுத்துட்டு மறுபடியும் அதே மாதிரி ப்ளவுஸ்லேருந்து ஹோல்ஸ்க்கு நடுவில் எடுத்து டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணி அதை சுற்றியும் ஒவ்வொரு டைட். ஓகேங்களா? ஒவ்வொரு ஊசி உள்ளே வெளியில் குத்தி உள்ளே எடுத்து வெளியில் குத்தி உள்ளே எடுக்கணும். அப்போ தான் நமக்கு டைட்டு கம்ஃபர்டபுளாக வரும். அதே நம்ம ஒரு ஹோல்ஸ்க்கு மூணு தடவை நூல் எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள இன்னொரு ஹோல்ஸுக்கும் சேம் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்து நல்லா டைட் கொடுத்துருங்க. டைட் கொடுத்தா தான் நம்ம ஃபஸ்ட்டு எவ்வளோ டைட் கொடுக்குறோமோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த நூக்கு வந்து ஆடாமல் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஆடும். ஆடிச்சுன்னா சீக்கிரமாக போயிடும். அதனால நல்லா டைட் கொடுத்து இழுத்துக்கோங்க. இப்போ செகண்ட் நம்ம கோர்த்தாச்சு பாருங்க. ஓகேவா? செகண்டும் கோர்த்துட்டு இப்போ ஃபஸ்ட்டும் கோர்த்தாச்சு, செகண்டும் கோர்த்தாச்சு. அடுத்து ரெண்டாவது வந்து லைட்டாக மேலே அந்த கொக்கி இருக்கு இல்லையா, அந்த கொக்கிக்கு பக்கத்தில் கொஞ்சம் மேலே, அதாவது கொக்கிக்குள்ளே விடக்கூடாது, கொக்கிக்கு பக்கத்தில் உள்ள துணியிலேருந்து எடுத்து பக்கத்தில் வந்து அந்த ஊக்கோட உள்ள ஓட்டை இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே விட்டு எடுக்கணும். சரிங்களா? நல்லா டீப்பாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணி லைட்டாக வேணால் ஸ்கிப் பண்ணி பாருங்கள். லைட்டாக நம்ம எப்படி விடுறோம்னா ஊக்கு மேலே படவே இல்லை. ஃபஸ்ட்டு அந்த ஓட்டை இருக்கு இல்லையா, மாட்டும் உள்ள கொக்கி மாட்டுற இடத்துல லைட்டாக உள்ளே விடுறோம். அப்படியே எடுக்கிறோம். மறுபடியும் அந்த பக்கம் போடுறோம். அதே மாதிரி எடுக்கிறோம். ஒரு 2-3 டைம் பண்ணால் போதும். ஏன்னா அதுக்கப்புறம் பண்ணோம்னா அந்த இடத்துல டைட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளால் ஐ வந்து கொடுக்கும்போது ஐக்குள்ளே போகாது, டைட்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி பக்கத்தில் வந்து நல்லா இழுத்து டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு டைட் கொடுத்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு ஊசி எடுத்து அதை குத்தி அந்த ஃபுல் நூலை இழுக்காமல் கொஞ்சம் நூல்லையே கடைசியில் கொஞ்சம் நூலுக்குள்ளேயே விட்டு எடுத்தோம்னா டைட் கிடச்சிரும். பாருங்கள், அவ்வளோதான். டைட் வந்து ஒரு 2-3 டைம் போட்டுக்கோங்க. டைட் ஆகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகேவா? இப்போ கிடச்சிருச்சா? இதை கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணி எடுத்துட்டு பக்கத்தில் ஐ வைக்கணும். ஐ எப்படின்னு சொல்கிறேன், சேம் அதே மாதிரி தான் டைட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சேம் அதே பக்கத்தில் அந்த இடத்துல ஐ வைக்க போகிறோம். சரிங்களா? ஒரு கால் இன்ச்சில் ஃபஸ்ட்டு குத்தி அதே மேலே ஒரு கால் இன்ச்சில் எடுக்கிறோம். சரிங்களா? நடுவில் ரெண்டு பக்கமும் கால் இன்ச்சு தான் இருக்கணும். எடுத்துடுறோம். எடுத்துட்டு மறுபடியும் ஒரு 2-3 டைம் குத்தலாம். சரிங்களா? கொஞ்சம் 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 விட்டு விட்டு 2-3 டைம் அதை எடுத்துக்கோங்க. தெரியுதா? அந்த எக்ஸ்ட்ரா பீசஸை நான் கட் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா நம்ம டைட் பண்ண இடத்துலேருந்து கீழே வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி எடுத்துட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும் இல்லையா, நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். அதனால் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த பாருங்கள், ஒரு 1 மய தெரியுதா? நான் ஒரு 4-5 டைம் குத்தி எடுத்துட்டேன். அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. ஸோ எவ்வளோ டைட் வேணுமோ அவ்வளோ டைட் நீங்கள் கொடுத்து எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் கொடுக்கணும்னா ரொம்ப பட்டையாக போச்சுன்னா ஊசி உள்ளே போகிறது, அந்த நூல் நம்ம சாரி ஊக்கு உள்ளே போகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் சரிங்களா? இப்போ ரெண்டுக்கும் குத்தி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருக்கும். ஓகேங்களா? அந்த முனைக்கும் இந்த முனைக்கும் ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்புக்குள்ளே இந்த மாதிரி ஊசி உள்ளே விட்டு வெளியில் எடுத்து அந்த ரவுண்ட் இருக்குல்ல அதுக்குள்ளே விட்டு எடுத்திங்கன்னா டைட் ஆயிரும். பாருங்கள், உள்ளே விட்டு எடுத்துட்டு அந்த ஃபுல் கேப்புக்குள்ளே விடாமல் லைட்டாக ஒரு கேப்புக்குள்ளே விட்டு எடுத்தோம்னா டைட் ஆயிரும். சரிங்களா? இதே மாதிரி பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐ கிடச்சிரும். ஸோ என்னடா இவங்க இதுவே சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க, எப்போ தைக்க சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பேசிக் வந்து நான் கற்றுக்கிட்டது எல்லாமே பேசிக் இந்த மாதிரி தான். எடுத்தோடனே ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். சரிங்களா? அந்த பேசிக்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம அதனால தாராளமாக கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங்கில் பண்ணி பாருங்கள். பேப்பர் கட்டிங் முடித்ததுக்கப்புறம் ஒரு ஐ இல்லை ஒரு ஊக்கு வச்சு பாருங்கள். சைடில் ஹெம்மிங் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் டெய்லரிங், நம்ம டெய்லர் தான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துடும். இப்போ வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப்லாம் பக்கத்தில் ஏதாவது டெய்லரிங் ஷாப்லாம் இப்போ தீபாவளி சமயம் வரப்போகுது இல்லையா, அதனால் ஒரு ஊக்கு வச்சு கொடுங்க. அதுலேயும் ஒரு இன்கம் வரும். நம்மளுக்கு ஒரு சின்ன காய்கறி பால் வாங்குறதுக்கு கூட நமக்கு யூஸ் ஆகும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அதான் நான் பண்ணேன். என் பக்கத்தில் ஒரு அக்கா இருந்தாங்க, ஜமுனா தேவி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்கன்னு நான் சொல்ல, பட் அந்த அக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்துட்டு டெய்லரிங் ஷாப் வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு நான் வீட்டில் இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி அந்த அக்கா தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. பண்ணிப்பாரு, உனக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மாதம் ஒரு 500 ரூபாயாவது எனக்கு அது ஒரு சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ணுச்சு. அதனால் அப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 500 ரூபாய் அப்படின்னா இப்போ அது ஜாஸ்தியாக தானே இருக்கும். நம்மளுக்கு ஒரு 10 ரூபாங்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? ஸோ தாராளமாக ஸோ எல்லாத்துக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். உங்களால் முடிஞ்ச ஒரு கைத்தொழிலை வந்து கற்றுக்கோங்க. அது எதுவாக இருந்தாலும் ஓகே தான், டெய்லரிங் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஸோ டெய்லரிங் வந்துட்டு எப்போவுமே நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? வயசாகிற காலம் வரைக்கும் யூஸ் ஆகும். அதனால் டெய்லரிங்க்கு இம்பார்ட்டன்ட் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த கூடை பின்னுறது, எம்ப்ராய்டிங் போடுறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கற்று வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நானும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த டெய்லரிங். அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு கொஞ்சம் இருந்துச்சுன்னா எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அப்புறம் நிறைய பேர் வந்துட்டு என்னோடய ஃபஸ்ட்டு நான் போட்டிருந்த பேப்பர் கட்டிங் வீடியோக்கு வந்து நிறையா சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. So அது வந்து இப்போ 2000 போயிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ ஒரு பேப்பர் கட்டிங்க்கு வந்துட்டு இவ்வளோ போச்சா அப்படிங்கிற மாதிரி. Okay, thank you. So நம்ம இப்போ முடிச்சாச்சு ஆல்மோஸ்ட் வந்து. இப்போ ஜாயின் பண்ணி பார்த்தாச்சு பாருங்கள், ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ மற்றதெல்லாமே போட்டு பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் என்ன டைமாக இருந்தாலுமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? அடிக்கடி நிறைய பேர் வீடியோஸ் போடுறது இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் வந்து ஆஃபீஸ் ஒர்க் போயிட்டு இருக்கறனால போட முடியல. ஸோ கொஞ்சம் நல்லா ரிலீவ் ஆகிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் வீடியோஸ் எல்லாமே போடுறேன். Thank you, bye.